அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ பேச போகிற விஷயம் வந்து ஆ, தம்பி பாலாவோட சேனலில், பாலா ரோஸ்ட் சேனலில் ஒரு வீடியோ பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்னென்னா, இந்த ஜனநாயகன் படத்தோட பாட்டு ஒன்று தேட்டரில் போட்டிருப்பாங்க போல இருக்கு. ஏதோ ஒரு தேட்டரில் போட்டிருக்காங்க. அதுக்கு இந்த பசங்க அப்படியே ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதாவது கத்துறதுன்னா அதாவது ஒரு மாதிரி இந்த பேய் பிடிச்சவங்க ஆடுவாங்க தெரியுமா? அது மாதிரி கூட இல்லை. பேய் பிடிச்சதுன்னா கூட கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். ஒரு ஒரு அந்த பசங்க அவ்வளோ தீவிரமாக சினிமா பார்க்குறாங்க பாருங்க. இல்லை, இந்த சினிமா பார்த்து இந்த மாதிரி இரு இருக்கே, இதெல்லாம் விஜய் அரசியலில் ஜெயிச்சிட்டா தமிழ்நாடு என்ன ஆகும் சொல்லுங்கள். ரொம்ப பாவமாக இருக்குது அந்த பசங்களை பார்த்தா. இவெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணுவான், எப்படி இவெல்லாம் நல்ல அப்பாவாக இருப்பான், ஒன்றும் புரியல எனக்கு. உண்மையில பார்த்தா பாவமாக இருக்குது. எப்படி இவன்லாம் அப்படி ஆனான்? என்னமோ ஒரு உலக அதிசய அஜித்தையும் விஜய், ரஜினிகாந்த், கமல், நான்லாம் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கிறதே கிடையாது. நான் நான் வந்து கும்பிட்ற முருகனையே நான் நிதானமாக தான் பார்ப்பேன். அன்றைக்கி கோயிலுக்கு போகிறேன், இப்படியே நேராக நிற்கிறார். இந்த என் கண்ணுக்கு நெத்திக்கு நேராக, அது பேர் என்ன? சாரி, அதுன்னு சொல்லக்கூடாது. அவங்க பேர் என்ன? நவகிரகங்கள். நவகிரகங்களுக்கு நேராக நிற்கிறாரு, அப்படியே சிரிச்சுக்கிட்டு. நல்ல வேளை பெரிய சிலையாக வச்சுருக்காங்கல்ல. என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிருந்தேன், சின்ன பிள்ளை சின்ன பிள்ளையா. ரெண்டு மனைவியோடு நிற்கிற சாமி அங்கே இல்லை. அப்படி நேராக பார்க்குறாரு. நம்ம கீழே ச சைடில் இப்படி நின்னா கூட அவர் திரும்பி பார்க்க மாட்டார். ஏன்னா சாமின்னா அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இதை மிலிட்ரியில் ஹைட் செக் பண்ணுவாங்க தெரியுமா, அது போல் நிற்கிறார் வேலை பிடிச்சிக்கிட்டு. நேராக நவ கிரகங்களை பார்க்குறாரு. இப்படி லைட்டாக ரைட் சைடு பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, கோயிலோட ரோடு தெரியும், அந்த தேர்லாம் சுற்றி வர்ற இடம். நான் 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 இந்த முருகனெல்லாம் பார்க்குறப்ப நினச்சிக்குவேன், நான் சைட்லலாம் நின்னோன்னு வச்சுக்கோங்க, இப்படிலாம் திரும்பி பார்க்க மாட்டியா முருகா அப்படிலாம் நினச்சிக்குவேன். நான் அப்படியே ரோட்டை பார்த்துட்டே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, அப்படியே நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. என் அதாவது சாமின்னா கூட நம்ம சாதாரணமாக பார்ப்போம். அதாவது நம்ம சாமியை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது, ஏன் நம்ம சாமி எப்படி நினைக்கணும், நம்ம இறை அச்சம்லாம் தேவை கிடையாது, இறை அன்பு தான் தேவை. இந்த முதல் நாள் முதல் ஷோக்கு போய் வாழ் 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 கத்தணும்னு நான் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கோடு நான் எ எந்த விஷயத்தையுமே கத்துனது கிடையாது. ஒன்றுமே கிடையாது. அதாவது நான் மனசுலேருந்து நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு விஜயோட படம், நடிகர் விஜயோட படம் வந்து தெறின்னு ஒரு படம் வந்ததுல்ல, ஒரு அப்பா, ஒரு ஒரு லவ்வர் மாதிரி, அம்மா சென்டிமெண்ட் இதெல்லாம் இருந்தது. சின்ன பிள்ளையோட நல்லா இருந்தது. அந்த படத்தை பார்த்துட்டு இவர் அரசியல் பண்ணுற அந்த விஜயை பார்க்குறப்போ ரொம்ப கடுப்பாக இருக்கு. ஒரு பெருத்த ஏமாற்றமாக இருக்குது. என் பையனுக்கு வந்து விஜய் பிடிக்கும். இந்த இதெல்லாம் ஃபுட்பால் விளையாடுற அந்த கேம் சினிமாலாம் பார்த்துட்டு அவன், அதாவது ரொம்ப அவனுக்கு அந்த படம்லாம் பிடிச்சிருந்தது. நம்மளுக்கு வேறு வழி இல்லாமல் தமிழ் சினிமா காமிக்க தான் வேண்டியிருக்கு, ஏதோ தமிழ் பேசுகிறாங்க அப்படின்ட்டு.
பெரும்பாலும் மலையாள படம் தான் பார்ப்போம். அதுலேயே வந்து நம்ம கதை சொல்லணும் அவங்களுக்கு. இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு பார்த்து சொல்லணும். அந்த சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ அந்த இங்கிலீஷ்லாம் சரியாக தெரியாது இல்லையா, சொல்லணும். நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சின்ன பிள்ளைலேருந்து பார்க்குற பார்க்குதுங்க. அந்த விஜய் பிடிக்கும். இப்போ வந்து விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஐயோ என்ன அப்படியே ஒரு தெறி படத்தில் பார்த்த விஜய்ங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான, ஒரு தைரியசாலியான, ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஆள். இப்போ அரசியலில் பார்க்குற விஜய் வந்து ஒரே இந்த இப்படி கையை காமிக்கிறது என்ன, ஒரே செஞ்சு வச்ச சிலை மாதிரி. அதாவது அந்த அவங்க ஒய்ஃப் வந்து இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன்னா அது கூட பரவாயில்லன்றேன். அந்த அந்த அது கூட பரவாயில்ல. இவர் இப்படியே இப்படியே உட்காந்துருக்கிறாரு. பனையூர் பண்ணையாருன்னு பேர் வாங்கியிருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து மற்றவங்கள சொல்கிறாரு. ஒன்றுமே புரியல. உண்மையிலே சொல்கிற ஒரு தனி மனித தாக்குதல்லாம் கிடையாது இது. ஒரு நடிப்பு, அந்த கேரக்டரை பார்க்குறப்ப இருந்த மன சந்தோஷம், இப்போ விஜய் அரசியல்வாதியை பார்க்குறப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ரொம்ப எரிச்சலாக இருக்குது அந்த முகத்தை பார்க்குறப்போ. உண்மையே என்னமோ பெரிய எக்ஸாமில் அது எக்ஸாமில் இந்த ஃபெயிலாக போனவன் எப்படி மூஞ்சி வச்சுக்குவான், அப்படியே முழிக்கிறது என்ன, என்னமோ மந்திரிச்சு விட்ட மாதிரி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறது என்ன, அந்த த அதாவது ஒரு ஆக்டிவாக இல்லை, ஏதோ மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. உண்மையிலே சொல்கிறேன், இவ அடுத்த எம்ஜிஆர்னு சொல்கிறதுக்கான முகரக்கட்டையும் கிடையாது, அந்த தைரியமும் கிடையாது. அவர் என்ன இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் எவ்வளோ தைரியமாக பேசினார் தெரியுமா? அந்த குண்டை குண்டடி படுறதுக்கு முன்னாடி வரை அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். அவ்வளோ தைரியம் பேசுவார், மக்களெல்லாம் வருவாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து கிறுக்கு மாதிரிலாம் கத்த மாட்டாங்க. அதாவது அவரோட சினிமா பார்த்துட்டு அவர் அவர் கலரும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான், சரிங்களா? நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் இப்படி வந்து ஒரு ஒரு சின்ன பசங்க மட்டுமே கூட்டத்துக்குள்ளே போய் வாழ் வாழ்னு கத்துற பசங்க, அந்த சின்ன பசங்க மட்டும்தான் அவரோட கூட்டத்துக்கு போகிறாங்க. ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ப்ளஸில் இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் நல்ல நிதானம் இருக்குது, நல்ல நிதானம் இருக்குது. என்னடா சினிமாவில் பார்க்குற விஜய்க்கும் இப்போ பார்க்குற விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாது. நம்ம நம்ம மைண்டில் பதிஞ்சது சினிமாவில் இருக்க விஜய். இப்போ இருக்கிற ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆள் மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஹஸ்பண்டே இருக்கிறாரு, ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை எதுக்குமே வரமாட்டாருன்னா, நீ போ நான் வீட்டில் இருக்கேன், எங்கே போனாலும் நீ போ நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் யார் எந்த பொண்டாட்டிக்காவது பிடிக்குமா? ஆ எல்லாரும் வீட்டுக்கு வாங்க. இன்னும் இவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் டாக்டரை கூட்டிகிட்டு வீட்டுக்கு தான் போகணும். ஆனால் அந்த அம்மாக்கள் வந்து காசு வாங்கின அம்மாக்களை பற்றியெல்லாம் குறை சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து ரெண்டு மனசு இருக்குது. வெளியில் வந்து என்னமோ தலையெழுத்து இருபது லட்சம் கை நீட்டி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுவாங்க. ஆனால் ஒரு பத்து மணிக்கு அப்புறம் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு அப்புறம் அந்த உண்மையிலே தன்னோட பிள்ளைங்கள் இறந்து போனதுனால ஏற்படுற அந்த கஷ்டம் இருக்குல்ல, அது தனிமையில தான் பயங்கரமாக கஷ்டமாக இருக்கும்.
ஒரு சத்தமே இல்லாமல் நைட்டில் அமைதியாக உட்காந்துருக்கப்போ இந்த இருபது லட்சத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? அந்த நீ யோசித்து பாருங்கள், அந்த இருபது லட்சத்தை வச்சு என்ன ட்ரெஸ்ஸு வாங்கலாம், என்ன சாப்பிட்லாம், என்ன ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு பைக் வாங்கலாம். இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த காசை வச்சு என்ன பண்ணுறது? இதே வந்து அந்த பிள்ளைங்கள்லாம் உயிரோடு இருக்கிறப்போ, சந்தோஷமாக இருக்கிறப்போ ஒரு லட்சம் ரூபாய் இருந்தாலும் அதுக்கு மதிப்பு இருக்குது. இந்த பிள்ளைங்க இல்லாமல் இருபது லட்ச ரூபாய் வச்சு என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அதாவது அந்த அம்மா அப்பாக்கள் வந்து வெளிப்படையாக அந்த காசை வாங்கி மற்ற பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு கொடுக்கலாம், மற்ற பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், போனது போயிட்டான், அந்த காசை வாங்கி மற்ற பிள்ளைங்களுக்கு உதவியாக இருக்குமேன்னு சொல்லி கொடுத்துட்டு வெளியில் அவங்களால வந்து சொல்ல முடியல. அம்மாக்கள் வந்து இப்படி இருக்காங்க, மோசமாக இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையில் அவங்க தனிமையில் இருக்கிறப்ப தான் யோசிப்பாங்க. நம்ம உண்மையான இழப்பு வந்து அப்போ தான் உங்களுக்கு தோணும். வெளி பகலில் வந்து ஒன்றும் தோணாது. எல்லா மனுஷங்களுக்குமே நைட்டில் அமைதியாக இருக்கிற அந்த தூங்குறதுக்கு முன்னாடி டைம் இருக்குல்ல, அப்போ தான் பயங்கரமாக யோசனை வரும். எனக்கு தெரியும், எனக்கெல்லாம் அப்படி தான் யோசனை வரும். எதை பற்றியாவது யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பேன். அது ஏன் அப்படி நடந்துச்சு, இது ஏன் அப்படி நடந்தது, ரொம்ப பாவம். ஆனால் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இப்போ அரசியல்ல இவ்வளவு இது தகுடு தமிழ்லாம் வேலை பண்ணுறாரு, என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, அதாவது அப்படியா பண்ணுனா பெரிய ஆளாயிரலான்ட்டு, புரியுதுங்களா? நம்மளை வந்து கேஸ் போட்டால் அரெஸ்ட் பண்ணால் நம்ம அதை வச்சு அப்படியே பிரபலம் ஆயிடலாம், இந்தியா முழுக்க அப்படியே தமிழ்நாடு முழுக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம். அதாவது நம்ம இந்த இந்த ஏஜுக்கும் ஒரு பதினஞ்சு இருபது பதினெட்டு வயசில் இருக்கிற பசங்களுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அவன் நல்லா ஃபீல் பண்ணுறான். எங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டா பெரிய ஆளாக வந்துடலாம், ஒரே டைமில் மூணு மூணே நிமிஷத்தில் முன்னேறலாம் அப்படின்ற சொல்லுவாங்க பார்த்தீங்களா சினிமா பாட்டில். ம் மூணு நிமிஷத்து பாட்டிலே கிடுகிடுன்னு முன்னேறலாம், ச சரத்குமார் சினிமாவில் மாதிரி. அப்படி ஒரு நினப்பு. என்ன அதாவது என்ன மாதிரி வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பயன்படுத்தி நம்ம இப்போ பாருங்கள், நீங்கள் என் ஒரு நியூஸுமே கிடையாது. ஒன்றுக்கு உப்புக்கு எங்கள் ஊரில் எங்கள் அம்மாயி திட்டுற மாதிரி உப்புக்கு கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆள். அவர் நடித்தார், அவர் சம்பாதிக்கிறார், அவ்வளோதான். அவரால் சொசைட்டிக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. உலகத்தில் எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, அவங்க வந்து சேரிட்டி ஒர்க்லாம் பண்ணுறாங்க. இவர் வந்து சேரிட்டி ஒர்க் பண்ண கூட மனசு இல்லாத ஒரு ஆள் இவர், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஆள் இவர். ரஜினி ரஜினிகாந்தும் கையை விட்டு காசு கொடுக்க மாட்டார், ஆனால் கடவுளை தேடுவார். வித்தியாசமாக அதாவது வந்து படிக்காமலேயே போயிட்டு எக்ஸாமில் நிறைய மார்க் வாங்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள் மாதிரி தான் ரஜினிகாந்த் அவர்களும். தான தர்மம் எதுவும் பண்ண மாட்டார். என்ன பிரச்சனை வந்தாலும் காதை மூடிக்கிட்டு அமைதியாக உட்காந்துக்குவார். ஏன்னா அவருக்குள்ள மனசுக்குள்ளே இருக்கிறது ஒரு ஏழையோ, அதாவது எதுக்குமே யாருக்கும் எதுவும் கொடுக்காம வச்சுக்கணும், நம்மளை வந்து பாதுகாத்துக்கணுன்ற ஒரு பயம் உள்ள ஒரு ஆள்.
புரியுதுங்களா? ஏழைகளையும் தாராள மனசு உள்ளவங்களா இருக்காங்க. இவருக்கு வந்து கொடுத்துட்டா குறைஞ்சிரும், பணம் குறைஞ்சிரும்னு நினைக்கிற ஒருத்தர். அவர் எதுவுமே பண்ண மாட்டார். ஆனால் வந்து கடவுளை தேடிக்கிட்டே இருப்பார். இங்கேருந்து இமயமலை போவார். நம்மளாம் இமயமலை போய் தான் கடவுளை தேடணுங்கிற அவசியம் கிடையாது. உள்ளே இருந்து யோசிக்கணும். ஏன்னா ரொம்ப சிந்திச்சோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் தான தர்மம்னு பண்ண வேண்டியிருக்கு. அதனால அவர் இமயமலைக்கு இமயமலைக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு வந்துடுவார். புரியுதுங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவாங்க. ஆனால் கோயிலுக்கு போகிற அளவுக்கு அவங்க நல்லவங்களா இருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன கெடுதல் பண்ண முடியுமோ பண்ணிட்டு கோயிலுக்கும் போவாங்க. அப்படியெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டாலாம் பாவம் போகாது. பாவன்றது வந்து அது ஒரு அக்கௌண்ட் மாதிரி. பாவம் புண்ணியங்கிறது அக்கௌண்ட் மாதிரி. போட்டது போட்டது தான். அந்த பாவக்கணக்கில் இருக்கிறது கண்டிப்பாக திரும்பி வரும். ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அதை வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். நம்ம ஏதோ ஒரு கெடுதல் ஒரு பிரச்சனை பண்ணியிருக்கோம், அது நமக்கு திரும்பி வர்றப்ப தான் தெரியும். ஆனால் அது நிதானம் இருந்தால் தான் தெ தெரியும், வருது திரும்பி வருதுன்னு தெரியும். அப்படிப்பட்ட இருக்கிறப்போ விஜய் வந்து அரசியல்ல இவ்வளவு நேர்மை இல்லாத ஒரு இப்படி இருக்கிறாரே, சினிமாவில் எப்படி இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. சினிமாவில் என்னென்ன தி திருட்டு வேலையெல்லாம் செஞ்சுருப்பாங்க. நான் ஒரு படத்தை நிறையா பார்த்ததில்ல. எது டிவிக்கு வருதோ அதை பார்ப்போம். இந்த தெரிய மாதிரி ஒரு சில படம், இந்த என்ன பிகிலு, இந்த மாதிரி படம் தான் பார்த்துருக்கேன். பெருசாலாம் சினிமாலாம் பார்த்ததில்ல. ச தேட்டருக்கு போக மாட்டேன். டிவிக்கு வந்தால் தான் உண்டு. ரொம்ப கஷ்டம். இப்போ நான் ரெண்டு படம் சொல்கிறேன். நான் போன சனி ஞாயிறு பார்த்த ரெண்டு படம் மலையாள படம் வந்து ஒன்று வந்து சப்டைட்டில் இல்லை, இங்கிலீஷு சப்டைட்டில் இல்லாத படம். ப படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். அது ஒன்றும் பெரிய ரொம்ப வித்தியாசமான லாங்குவேஜெல்லாம் கிடையாது, நமக்கு புரியும், முக்கால்வாசி புரியும். குறுக்குன்னு ஒரு படம். அதில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு பாருங்க. நம்ம ஊர் ஐயனார் மாதிரியே இருப்பார். கொஞ்சம் பெரிய மீசை வச்சா ஐயனார் சிலை மாதிரியே இருப்பார். அந்த மெயினான ஒரு கேரக்டர். அதில் ரெண்டு போலீஸ் வருவாங்க. முக்கியமான கேரக்டர் ரெண்டு போலீஸ். குறுக்குன்ற படம். குறுக்குன்னா ஃபாக்ஸ், நரி. குறுக்கன் அப்படின்னா நரி, குறுக்குனாலும் அதே தான். சுருக்கமாக சொன்னால் குறுக்கு, நரி. சரிங்களா? இதுக்கு வந்து சப்டைட்டில் இல்லாட்டியும் உங்களுக்கு புரியுது. இன்னொரு படம் அதை விட பயங்கரமான படம், பயந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். உல்ஃப்னு ஒரு படம். அதுக்கு இங்கிலீஷு சப்டைட்டில் இருக்குது. இந்த ரெண்டு படமும் யூடியூப்பில் தான் இருக்குது, பாருங்கள். ஏன்னா ஐயே என்னதான் பில்டப் பண்ணாலும் அது என்னது சாயம் வெளுத்து போன மாதிரி ஒன்று ரெண்டு சம்பவங்கள்லேயே ஒன்றுத்துக்கு லாய்க்கு கிடையாது. புரியுதுங்களா? அவர் ஒன்றுத்துக்குமே லாய்க்கு கிடையாது. அவருக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சா கூட இப்போ கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது.
புரியுதுங்களா? படிக்காமலே போயிட்டு நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கலான்னு ஆசைப்படுற ஒரு பேராசை பிடித்த அரசியலில் பே அரசியலில் இப்படியெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறான், எவ்வளோ நல்லா தமிழ் பேச தெரியுது, எவ்வளோ தைரியசாலி, ஏதாவது மேடையில் பேசுகிறாங்க, அப்புறம் அரசியலுக்கு வர்றாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றாங்க. பேசவும் தெரியாது, அரசியலும் தெரியாது. இந்த குரூப்பு கசாமுசான்னு கத்திக்கிட்டு இருக்கிற குரூப்பை நம்பி வர்றாருன்னா அவங்க அப்பாவுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அவர் தான் அது எல்லாத்துக்கும் காரணம். பிள்ளைங்களை வந்து ஏ அரசியல் போக வேண்டிய தன்மை இருந்துச்சுன்னா மட்டும்தான் போகணும். இது ஏன் நடக்குது, அப்படி ஏன் நடக்குது, அந்த தன்மை இருந்தால் மட்டும்தான் போகணும். இந்த மாதிரி நல்லா டான்ஸ் ஆடுறது, ரொம்ப சம்பளம் வாங்குற நடிகர்லாம் அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதாவது என்ன பெரிய கொள்கை இருக்குது, எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, நம்மளும் அதே போய் செய்வோம், கொள்கையெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறாங்க. சரி, கொள்கை இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, ஒன்றுமே பே ஒரு விஷயத்த கூட கிளியராக பேச தெரியாது. பேசுகிறதும் உண்மை கிடையாது. ரொம்ப ஃபன்னியாக சின்ன பிள்ளைத்தனமாக ஒரு ஐம்பது வயசுக்கு உரிய மெச்சூரிட்டியே கிடையாது அவருக்கு. அதாவது எத்தனை வயசுக்கும் மெச்சூரிட்டிக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சில பசங்கள்லாம் இருபது வயசில் அவ்வளோ புத்திசாலியாக இருக்காங்க. இது இந்த இவரோட அரசியலுங்கிறது ஏற்கனவே டியூடு படம் மாதிரி சுத்த குப்பை. நான் ஆதவ் அர்ஜுன் பேசுகிறது அவங்கெல்லாம் பாருங்களேன், ரொம்ப பாவமாக இருக்குது. ஜனநாயகன் படத்தை பார்க்குறப்போ இவருக்கும் அந்த சினிமாவோட கேரக்டருக்கும் பார்த்து உண்மையிலே அந்த படம் காமெடி படமாகவும் போகுது. நாலு பேர் பா ரசிகர்கள்லாம் போய் பார்ப்பாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு இடையில பார்க்குறப்போ இந்த ரியாலிட்டிக்கும் அந்த சினிமாவுக்கும் ஒப்பிட்டு பார்ப்பாங்கல்ல, மனசுக்குள்ளே தோணுமா இல்லையா? முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ வேகமாக அப்படியே திரும்பி பார்க்காம, அதாவது அப்படியே இந்த மேக்கப்பு, அந்த ட்ரெஸ்ஸு, அதாவது இந்த கச சட்டை கசங்காமல் அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கீங்களே, இதுதான் இதுதான் உண்மையிலே அரசியலா? அவங்க அப்பா வந்து விஜயகாந்த், நடிகர் விஜயகாந்தோட மாமியார் இறந்து போனதுக்கு இலவுக்கு போகிறார், கேதத்துக்கு போகிறார். அப்போ சொல்கிறார், நாங்களே ரொம்ப வருத்தத்தில் இருக்கோம். என்ன வருத்தத்தில் இருக்கீங்க? உண்மையில பயங்கர நடிப்புக்கார கூட்டம், நடிப்புக்கார கூட்டம். இந்த இந்த பாலான்றவன், கேபிஒய் பாலா, விஜய், முதல்ல அந்த பார்த்திபன் எதுக்கு இப்படி வளைச்சி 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 சப்போர்ட் பண்ணுறாங்க? உண்மையில யோசித்து பாருங்க, எல்லாமே ஒரே குரூப்பு தான். நம்மளாம் தமிழர்கள் வந்து ஒரு சாதாரண சேனல் வச்சுருக்கேன். இந்த ஒரு வேந்தன் ஒருத்தர் இருக்கிறார், ஒரு அட்வொகேட்டு பாரிசாலனும். யாருமே என்னோட சேனலை பற்றியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் எது வந்து அதிக வியூஸ் போகிற ஒரு மோசமான சேனல் எடுத்து சொல்கிறாங்க. நானே அது போல் நாலஞ்சு சேனல் போய் பார்த்துருக்கேன். அந்த அக்கா இந்த அக்கான்னு சொல்லி நான் போய் தேடி பார்த்துருக்கேன், என்ன சேனல் என்ன விஷயம் அப்படின்ட்டு. மோசமான சேனலை பற்றி மட்டுமே பேசுகிறீங்களே, இதெல்லாம் தமிழ்நாடு உருப்படுமா சொல்லுங்கள்? ஏன் நம்மளுக்கு வந்து ஒரு டைமில் வந்து ஒரு சேனலில் புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன், குணசேகரன் ஒரு காம்பே இது ஒரு பேட்டி எடுக்கிறவர். அவர் அப்போ பதவியில் இருந்த முதலமைச்சர். அவர் உம்மன் சாண்டிக்கிட்ட அவர்கிட்ட பேசுகிறார். உம்மன் சாண்டி அவர்கள்லாம் அவர் சொல்கிறாரு, கேரளாவில் இருக்கிறது வந்து பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறாரு. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் நெகட்டிவ் பாலிடிக்ஸ்னு அர்த்தம். ஆ முல்லை பெரியார் அணை பிரச்சனைங்கிறாரு. அப்புறம் தேனியில் நியூட்ரினோ திட்டம் வரப்போதே அது பிரச்சனை இல்லைன்னு கேட்டால் அது ஒரு பிரச்சனை இல்லைன்றாரு. அதாவது அடுத்தடுத்த மாநிலத்தில் இருந்தாலும் தன்னோட குடும்பத்தை மட்டும் பாதுகாக்கிறது. அதாவது உன் குடும்பத்தை நீ பார்த்துக்கோ, என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், அப்படி உங்களை பற்றி எனக்கு கவலை கிடையாது, என் வீட்டை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஐடியாவில் அவர் பேசுகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, எங்கள் ஊரில் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ்ன்னு. அப்போ அங்கே பாசிட்டிவாக தான் பேசுகிறாங்க. இப்போ பிக் பாஸ் கூட நல்லா டீசெண்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பிக் பாஸ் எவ்வளோ மோசமாக இருக்குது, அரசியல் எவ்வளோ மோசமாக இருக்குது, சினிமா எவ்வளோ மோசமாக இருக்குது. யூடியூப்பில் இந்த இன்ஸ்டாகிராம்லாம் நான் பார்க்குறதில்ல, அது நான் ரொம்ப நாளாச்சு பார்த்து, எனக்கு தெரியாது, அதை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. நான் யூடியூப் ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் இருக்கேன். எது வந்து நெகட்டிவான விஷயமோ அது மட்டும் அதிக வியூஸ் போகுது. நான் லுங்கி பாய்ஸ் பார்ப்பேன், ராஜபிரியன் அந்த வீடியோ நல்லாயிருக்கும், குடும்பத்தோட வீடியோ பண்ணுறாங்க, அது நல்லாயிருக்கு. பரிதாபங்கள் நல்லாயிருக்கு. அப்புறம் வருண் டாக்ஸு, பாலா ரோஸ்ட்டு, இந்த மாதிரி பாரிசாலன்னு பார்ப்பேன். ஆனால் மித்தது வந்து எதெல்லாம் மோசமான சேனலோ அதை பற்றியே வந்து பேசுறது. ஏன்னா அதுக்கு நிறைய வியூஸ் போகுது. என்னமோ நம்ம யாருமே இல்லாத கடையில் யாருக்கிட்டே ஏத்துறங்கிற மாதிரி என் நிலமை இருக்குது. அதாவது நீ என் சேனலை பற்றி பேசணுங்கிறது நான் சொல்லலை, நீ மோசமான சேனலையே தான் நீ வந்து ப்ரோமோட் பண்ணுற. இது சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை. ஏன் அறிவு கட்ட முட்டா பயலுகளா, நீங்கள் சரியில்லாததை பற்றியே நீங்கள் ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு நீங்கள் அப்புறம் எனக்கு கோவம் வர்ற மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் வந்து எது நெகட்டிவோ அதை பற்றியே பேசுகிறதுனால தான் நான் வந்து உங்கள் சேனலை நல்லா பேசுகிறீங்கன்னு பார்த்து, இந்த பொண்ணுங்கள்லாம் இப்படி வீடியோ பண்ணுது, அதெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுது, அதெல்லாம் இப்படி அந்த மாதிரி சேனலை நீங்கள் வந்து பேச பேச தான் அதை போய் நாலு பேர் பார்க்குறாங்க. நானும் அது போலவே பார்த்துருக்கேன், இது யார்ரா அது அப்படின்ட்டு. இளைஞர்கள் பார்க்குறான்னா அவனுக்கு அதனால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு கொஞ்ச நாள் அவனே திரும்பிடுவான். சலிச்சு போயிடும்ல, பார்த்து பார்த்து சலிச்சு போயிடும். அப்புறம் அவன் உண்மையான ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தேடி தான் பார்ப்பானுங்க. சின்ன பசங்க சலிச்சு போனாலும் சலிச்சு போனதுக்கப்புறம் வேறு ஏதாவது பார்த்து தான் ஆகணும். நீங்கள் தினமும் பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா சலிச்சு போயிடும்ல, அது மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் சேனலை ப்ரொமோட் பண்ணாதீங்க. ஏன்னா அவ்வளோ கடுப்பாக இருக்குது எனக்கு. ஒரு வக்கீல் ஒரு வக்கீல் அம்மா ரிதன்யா கேஸ் வந்தப்போ அந்த படத்தோட பேரே சொல்லிட்டாங்க. அந்த அந்த சுஜித்ரான்ற சிங்கர் அவங்க ஒரு படத்தோட பேர் சொல்கிறாங்க. அந்த கருமத்தெல்லாம் சொல்லாமல் இருந்தாலே நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு படத்தோட பேரையும் சொல்லிட்டாங்க. நான் போய் பார்த்தேன். பயங்கரமாக இருக்குது. அதாவது ஒரு லேடியாக இருந்து பார்த்துட்டு என்னோட மனநிலையிலேருந்து ச்சே இதெல்லாம் ஒரு படமா அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனால் ஜென்ஸ் வந்து அது எந்த அளவுக்கு மனசில் தங்கும். எப்படி இருந்தாலும் சரிப்பா, நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் மோசமான படம் நூறு படம் கூட பாருங்கள். ஆனால் வந்து ரியலாக நம்ம போயிட்டு ஒருத்தரை லவ் பண்ண தெரியணும், அப்ரோச் பண்ணி பேச தெரியணும். உண்மையிலே லவ்னா என்னன்னு தெரியணும். அது என்னன்னு ஃபீல் பண்ணால் தானே என்னன்னு ஃபீல் பண்ணால் தானே நம்ம போயிட்டு அந்த லவ்வில் சக்ஸஸ் ஆக முடியும். அது என்னன்னே தெரியாமல் போயிட்டு பத்து பொண்ணு இல்லை நூறு பொண்ணுகிட்ட பேசினாலும் பிரயோஜனம் கிடையாது. புரியுதுங்களா? அது அதுபோல் மோசமான படம், மோசமான சேனலில் நீங்கள் வந்து பொது வெளியில் சொல்கிறீங்களே, உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. அந்த படத்தை பார்த்தா அப்படி பயமாக, அதாவது அதிர்ச்சியாக இருந்தது. My God! நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் வச்சுருக்கோம், அமேசான் ப்ரைம் வீடியோ வீட்டில் இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறதே வந்து ஒரு நெருப்பு வச்சுருக்க மாதிரி. இதெல்லாம் எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதிலே அதிலே தான் கிட்ஸோட ப்ரோக்ராமும் வருது. அதுலேயே இவ்வளோ மோசமான ப்ரோக்ராமும் இருக்குது. ஆ ஒரு என் நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது. நான் அந்த படத்தை பார்க்குறப்ப இப்போ அவ்வளோ பயங்கரமாக இருக்குது அந்த ரெண்டு படமும். இதே வந்து ஒரு பதினேழு வயசு இருபது வயசு பையனுக்கு அந்த படத்தை பார்க்குறப்ப எவ்வளோ மோசமான ஒரு அதான் மனசில் பதிவுகள் வரும். உங்களுக்கு ஒரு வக்கீலாக இருந்துக்கிட்டு நீ வந்து அந்த படத்தோட பேர் சொல்லி என்ன உங்களுக்கு அவார்டாக கொடுக்குறாங்க? அதாவது இவங்க என்ன கூ ஐயோ ரொம்ப மோசமான இதுவாக போச்சு. ஒரு நாள் ஒரு நல்ல படிச்சிருக்காங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேசினா நல்லதை பற்றியே பேசிகிட்டு இருக்கப்போ ஒரு தவறான விஷயமும் சைடில் போயிட்டு தான் இருக்கும். சரியா? இப்போ நம்ம தமிழ் பேச்சுன்னு போட்டிங்கன்னா மோசமான வீடியோவும் வரும். அதை நீங்கள் கேட்டு பாருங்கள், கொஞ்ச நாள் சலிச்சு போயிடும். நானும் கேட்டிருக்கேன். அதெல்லாம் கொஞ்ச நாள் கேட்டால் நமக்கே ஒரு கில்ட்டினஸ் வருது. அதுக்கப்புறம் நம்ம கேட்க மாட்டோம். சரியா நான் சொல்கிறது? அப்போ நீங்கள் வந்து ஒரு மோசமான விஷயத்த வந்து பொது வெளியில் சொல்லிட்டு நான் சொசைட்டிக்காக நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு எதுக்கு சொல்கிறீங்க? எனக்கு அந்த வக்கீல் அந்த படத்தோட பேர் சொன்னது, சுசித்ரா சொன்னது, அதெல்லாம் வந்து அவ்வளவு அவ்வளவு ஒன்றுமே கிடையாது. ஒரு மனுஷனை வந்து அவனுக்கு அப்படியே காதலுக்கும் அப்படி ஜஸ்ட் ஆப்போசிட்டான விஷயம் அது. அதில் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு பேசுகிறீங்க? அது அதனால் எந்த பிரயோஜனம் இல்லை. அதனால் பிரச்சனை வருதுன்னா அதையும் வந்து அந்த படத்தோட பேரை சொல்கிறீங்க. தெரியாமலாவது போயிருக்குங்க. அதை வேற நம்ம பார்த்து அந்த இலவை மறக்க வேண்டியிருக்கு. லேடிஸ்க்கு ஈஸியாக மறந்துடலாம். ஏன்னா லேடிஸை பற்றி தானே அதில் காமிச்சிருக்காங்க. ஆனால் ஜென்ஸ்க்கு எப்படி மறக்கும்?
ஆனால் ஒன்று, நிறைய நெகட்டிவான விஷயங்களை கேட்டோன்னா வாழ்க்கைக்கு நல்லது இல்லை. அதை நீங்களே யோசித்து முடிவு பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு காமெடியாக பரிதாபங்கள் இந்த லுங்கி பாய்ஸ் அந்த பையன் நல்ல சேனல் நல்லாயிருக்கு. இந்த வருண் டாக்ஸில் அந்த பையன் அவ்வளோ நிதானமாக பொறுமையாக பேசுகிறாரு, வார்த்தையெல்லாம் சரியாக பயன்படுத்துகிறாரு, அதெல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து மோசமான விஷயத்தை வந்து விளம்பரப்படுத்தாதீங்க. ஓகே, நான் இதுக்கு மேலே பேச விரும்பல. ரெண் இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, நன்றி, வணக்கம். முடிஞ்சால் பாருங்கள், இல்லாட்டி ஒரு நாலஞ்சு வீசோட நின்று போயிடும். ஓகே, thank you. பரவாயில்ல, ஏன்னா நான் ஒரு இலக்கியம் சம்மந்தப்பட்ட வீடியோ பேசலாம்னு நினச்சேன். எனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அது சொல்ல தோணலை இன்றைக்கி. இன்றைக்கி முடியல, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். சரியா, பாய்.